சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று பெருமை என்ற அதிகாரத்தில் பாடியிருக்கிறார் திருவள்ளுவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற இந்த குறளில் வள்ளுவர் மனித பிறப்பை மட்டும் சொல்கிறாரா அல்லது எல்லா உயிர்களையும் சொல்கிறாரா? கர்ம வினையால் மறுபிறப்பு எடுக்கும் உயிர்களில் எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கும்போது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அவர் சொல்வதற்கான காரணங்களை தெளிவுபடுத்தி அருள வேண்டுகிறோம்.
இவர் சொல்வது மனிதர்களை பற்றி. ஏன்னா அடுத்த வரி செய்தொழில் வேற்றுமையானுங்கிறார். அவங்கவுங்க செய்கிற தொழிலில் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால வேறு மாதிரி தெரியுது அப்படின்னு. அதனால் டெஃபினட்டாக இது ஈ எறும்பு போன்றவர்களுக்காக அல்ல, மனிதர்களுக்காக. இப்போ பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும்னா இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் ஒரே மாதிரி தான் படைக்கப்பட்டன. அப்போ ஒரு டிஃப்ரென்ஸ் ஏன் தெரியுது? சிறப்பு ஒவ்வா, சிறப்பு ஒவ்வானாக்கா not so important அந்த மாதிரி சிறப்பு ஒவ்வா. அது எதனாலன்னா செய்தொழில் வேற்றுமையான், அவங்கவுங்க செய்கிற தொழிலை வச்சு நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா. இது எல்லா நாடுகள்லேயும் ஒரே மாதிரி தான் இருந்தது. அதாவது நம்ம நாட்டில் நாளாக பிரித்தாங்க. யாரெல்லாம் வந்து டீச்சிங் அந்த மாதிரி இருக்காங்களோ அந்த மாதிரி அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அந்தணர்கள் என்பவர்கள் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு மற்ற எல்லா உயிரும் நல்லா இருக்கணும், சர்வோஜனோ சுகினோ பவந்தி என்று வாழ்கிறவர்கள். அவங்க வேலை என்ன? டீச்சர். சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பாடம் கற்றுக் கொடுக்கறது, வழி நடத்துறது, அந்த ஊர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்திரிச்சு கிராமத்தில் அந்த காலத்தில் ஐயர் வீடுங்களில் yagam வளர்ப்பாங்க. அதில் அவங்க காலையிலேயே சொல்லுவாங்க, வான் முகிழ் வளாது பெய்க, நீர் வளம் நல்லா இருக்கணும், ஜனங்களுக்கு வியாதி வரக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஊரில் பார்பரன்வாங்க, அவங்க இருப்பாங்க. அவங்க 5 மணிக்கு எழுந்திரிச்சு நாதஸ்வர ஓசையில் இந்த ஊரெல்லாம் சுபிட்சமாக இருக்கணும், மங்களமாக இருக்கணும்னு சொல்லி வாசிப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பேர் என்ன? மங்களவாடு. மங்களம்னா நல்ல விஷயம்னு அர்த்தம். நல்ல மங்களத்தை தருகிற மங்களவாடு. ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அந்த காலத்தில் சோஷியல் சிஸ்டம் வேறு மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு மரியாதை பார்பருக்கு செய்வாங்க. அவருக்கு வேஷ்டி, அரிசி, அவங்க ஒய்ஃபுக்கு துணிமணி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூஜை முடிச்ச உடனே தான் இருக்கு கொடுப்பாங்க. அந்த காலத்தில் பார்பர் வெறும் பார்பரோ இல்லை கந்தர்வ வேதத்தை வாசிக்கிற நாதஸ்வரம் அந்த மாதிரி ஆளுங்களோ மாத்திரம் கிடையாது. அவங்கெல்லாம் டாக்டர்ஸ் கூட. அதனால் அவங்க பேரே மருத்துவர் தான். அவங்க கிராமத்தில் MBBS எல்லாம் எங்கே இருந்துச்சு அந்த காலத்தில்? அவங்க தான் எல்லாத்துக்கும் வைத்தியமெல்லாம் செய்கிறார்கள்.
இப்படி ஒரு சோஷியல் சிஸ்டம் இருந்தது. முதல்ல இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. சத்திரியர்கள்ங்கிறவங்க யுத்தத்தில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய காலத்தில் பனியாஸ், விவசாய இது வணிகம் செய்கிறவர்கள், ட்ரேடர்ஸ் அந்த மாதிரி. அது கீழே வர்றவங்க விவசாயம் பண்ணுற தொழில்கள், உழவும் தொழிலும் செய்வார்கள். உழவு தொழில், அந்த தொழிலை செய்வாங்க. அப்போ ஒரு சமுதாயம் கட்டுக்கோப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இது வந்து டிவிஷன் ஆஃப் லேபர். ஒரு ஃபேக்ட்ரிக்கு போகிறீங்க, போனீங்கன்னா முதல்ல டிராயிங் போடுவாங்க, ஒரு போல்ட்டு நட்டு மெஷின் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக. அதை இன்னொரு ஆள் டைகேஸ்ட் பண்ணுவான். அதுக்கப்புறம் அதை வச்சுக்கிட்டு லட்சக்கணக்கான பார்ட்ஸ் வெளியே விடப்படுக்குன்னு வந்து விழுந்துக்கினே இருக்கும். நீங்கள் போய் ஹுண்டாய் கம்பெனி, ஃபோர்டு கம்பெனி, இல்லை லேலண்டில், இல்லை பென்ஸு கம்பெனியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு பார்ட்ஸும் இன்க்ளூடிங் your Boeing aircraft, அவங்க ரகசியத்தை கட்டி காப்பாற்றணுங்கிறதுக்காக அமெரிக்காவில் சியாட்டலில் எல்லா பார்ட்ஸையும் அசம்பிள் பண்ணுற வேலை தான் வச்சுருப்பாங்க. தயாரிக்கிறது இந்தோனேஷியாவில் ஒன்று இருக்கும், பாலி ஐலண்டில் ஒன்று இருக்கும், இன்னொன்று இருக்கும். Because they don't want anyone to steal the mould, அந்த இது. அதனால் அந்த மாதிரி ஒரு டெக்னிக் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ டிவிஷன் ஆஃப் லேபருங்கிறது இன்றைக்கி எது இருக்கோ சொசைட்டியில், ஒரு ஃபேக்ட்ரியில், ஒரு அசம்பிளிங் யூனிட்டில், அந்த மாதிரி தான் இந்த சமுதாயம் டிவிஷன் ஆஃப் லேபராக இருந்தது. யாரும் பெரியவங்க இல்லை, யாரும் சின்னவங்க இல்லை, அப்படி தான் இந்த சொசைட்டி இருந்தது. அண்ட் யாரையும் யாரையும் இன்சல்ட்டும் பண்ணதில்லை, ஒன்றும் பண்ணது கிடையாது. ஆக்சுவலாக இந்த நீங்கள் யாரை இன்றைக்கி முதலியார்னு சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் அந்த காலத்தில் சத்திரியர்கள். அவங்க பேர் என்ன? சேனை முதலியார்கள். யுத்தத்தில் சண்டை போடுறவங்க சேனை முதலியார்கள். விநாயகர் பெருமானுக்கு பேரே சேனை முதலியார் தான். விநாயகர் சேனை முதலியார் தான் கூப்பிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக போயின்னு இருந்து ஒரு காலகட்டம் இருந்தது. அண்டு சிறப்புவாக செய்தொழில்ன்றான், வேறு வேறு தொழில் செய்யறதுனால வேறு மாதிரி தெரியும், பட் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது நம்முடைய தத்துவமாக இருந்தது. நாம் என்ன பண்ணோம், ஒரு ஆச்சாரி வந்து ஆச்சாரி குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும், முதலியார் முதலியார் குடும்பத்தில் எடுக்கணும், நாயுடு நாயுடு குடும்பத்தில் எடுக்கணும், ஐயர் ஐயர் வீட்டில் எடுக்கணும், இந்த மாதிரி இதை ஒரு ஜாதியாக மாற்றி தொலைச்சிட்டோம். இது ஒரு தொழில் தான். வெளிநாடுகளில் நீங்கள் பாருங்கள், இதே சிஸ்டம் அங்கேயே இருந்துச்சு. இன்றைக்கும் அந்த பேரெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. ரைட்டர் அப்படின்னா நம்ம ஊர் கணக்கு புள்ள மாதிரி மாதிரின்னு வச்சுக்கலாம். அப்புறம் இது டெய்லர் அப்படின்னா நம்ம ஊர் டெய்லருங்க மாதிரி. நீ வெள்ளைக்காரன் பேரெல்லாம் பாரு, கோல்ட் ஸ்மித்னா தட்டு கோல்டு வேலை செய்கிறவங்கன்னு அர்த்தம். ஆலிவர் கோல்ட் ஸ்மித், டெய்லர் இப்படிலாம் படிக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் தொழில்களாக இன்றைக்கி வரைக்கும் அவங்க வச்சுன்னு இருக்காங்க.
கண்டேன் என் கடவுளையே கண்கள் செய்த தவத்தினிலே, கண்டுவிட்ட நெஞ்சும் துள்ளி சென்றதவன் பதத்தினிலே. தொண்டனை தோழனை நம் தோள் சுமையை ஏற்பவனே, செண்டாக மாந்தரினம் சேர்ந்திருக்க மகிழ்பவனை கண்டேன் என் கடவுளையே.
கண்ணின் இமையாக நம்மை காத்து நிற்கும் புண்ணியனை, நன்னெறியில் நம் மனதை நாட வைக்கும் கண்ணியனை, அன்பாலே இவ்வுலகை ஆண்டிடவே வந்தவனை, ஆனந்த சாகரனை ஐயன் சிவசங்கரனை கண்டேன் என் கடவுளையே. வைத்தியநாதனென வியாதிகள் தீர்ப்பவனை, வஞ்சனை சூன்யங்களை வாகாயழிப்பவனை, நம்பி அவர் கைவிளக்காய் நாளும் துணை வருபவனே, நான் இருக்க பயமேன் என நம்பிக்கை தருபவனே, கண்டேன் என் கடவுளையே கண்கள் செய்த தவத்தினிலே, கண்டுவிட்ட நெஞ்சம் துள்ளி சென்றதவன் பதத்தினிலே, கண்டேன் என் கடவுளையே.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.